வெல்கம் டு கமலாஸ் ஃபேண்டசி இந்த பதிவில் செப்டம்பர் மாதம் அபிஜித் நட்சத்திர நேரம் எந்த நாள் மற்றும் எந்த நேரத்துல வருது அப்படின்றதும் அந்த சக்தி வாய்ந்த மிகவும் சக்தி வாய்ந்த அந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் எந்த நேரத்துல வருது எப்படி அந்த நேரத்துல நாம எந்த கடவுளை வேண்டி வேண்டுதலை வைக்கணும் அப்படின்றதையும் இந்த பதிவில் ரொம்ப தெல்ல தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம் ஸோ இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் அபிஜித் நட்சத்திர நேரம் அது என்னங்க அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்றத நான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன் இப்போ எப்படி கலை நேரம் மைத்ர முகூர்த்த நேரம் அப்படின்னு நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த மாதிரி நேரத்தில் இதெல்லாம் வந்து ஒரு சூட்சுமமான ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம் ரொம்ப சக்தி வாய்ந்த நேரம் அபிஜித் நட்சத்திர நேரம் எப்போ வரும் அப்படின்னு நீங்கள் பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு தடவையோ அல்லது இரண்டு தடவையோ தான் வரும் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஒரு தடவை தான் வரும் இந்த நேரத்தில் ஒரு சக்தி வாய்ந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் அந்த நிமிடத்தில் நாம் என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நடக்கும் அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய விஷயம் ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு நினைப்போம் வீடு கட்ட முடியாத சூழல் நமக்கு வரும் அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனையில் இருப்போம் நிறைய பேர் என்ன பண்ணுவோன்னா இந்த பணத்துக்காக அதாவது பண பிரச்சனை வீட்டில் வறுமை இருக்கும் நம்ம எப்படா இந்த பண பிரச்சனையை சமாளிக்கிறது அதற்கான அதாவது நமக்கு அந்த பண பிரச்சனையை சமாளிக்க கூடிய ஒரு சூழல் நமக்கு உருவாகும் ஏதாவது சொல்லுவாங்க பார்த்தீங்களா நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் டக்குன்னு இது வந்து இந்த பணம் எனக்கு வந்து கை கொடுத்துச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இதெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க அதிர்ஷ்டம் சில பேர் வந்து அதிர்ஷ்டத்தை நம்ப மாட்டாங்க ஆனால் உண்மை என்னென்னா கண்டிப்பாக இந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை உண்டாக்கக்கூடியது அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம் பல பிரச்சனைகள் நமக்கு தீரும் இந்த மாதம் அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அபிஜித் நட்சத்திர நேரம் எந்த நேரத்தில் வருது அப்படின்னு நம்ம இப்போ பார்த்துர்லாங்க செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எந்த நாளில் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்திங்கன்னா நாலாம் தேதி அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ஆவணி பத்தொம்போது நல்ல ஞாபகம் வச்சுங்க செப்டம்பர் நாலாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு ஆவணி பத்தொம்போது நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்திங்கன்னா இரவு பதினோரு மணி முப்பத்தோரு நிமிடத்துக்கு ஆரம்பித்து இரவு பதினோரு மணி ஐம்பத்தைந்து நிமிடத்துக்கு முடியுதுங்க இந்த இருபத்தி நாலு நிமிஷம்தான் நம்மளுடைய அபிஜித் நட்சத்திர நேரம் அந்த முக்கியமான இருபத்தி நான்கு நிமிடங்கள் இந்த நேரம்தாங்க எப்படி வழிபாடு செய்கிறது மனசார வழிபாடு செஞ்சாலே போதுமானதுங்க வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக குளித்து சுத்தபத்தமாக வழிபாடு செய்யணுங்க நாம் குளிச்சுட்டு கடவுள் அறை அதாவது பூஜை அறைக்கு போய் உங்கள் கிட்ட கிருஷ்ணர் படம் இருந்தால் கிருஷ்ணர் படத்தை எடுத்து வச்சுக்கோங்க இல்லைன்னா பெருமாள் படத்துக்கிட்ட ரெண்டு அகல் தீபம் ஏற்றி வைக்கணும் அதுவும் நெய் ஊற்றி ஏற்றி வைக்கணுங்க அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் சுத்தமான தண்ணீர் வச்சுட்டு நீங்கள் உங்கள் வழிபாடை மேற்கொள்ளலாங்க இதில் என்ன மந்திரம் சொல்லணும்னா கண்டிப்பாக கிருஷ்ணர் மந்திரமோ இல்லைன்னா பெருமாளுடைய மந்திரத்தையோ கண்டிப்பாக உச்சரிக்க வேண்டும் அந்த இருபத்தி நாலு நிமிடத்துக்கு அது மட்டும் இல்லாமல் வேறு எந்த சிந்தனையும் உங்கள் மனசில் இருக்கவே கூடாது வேறு எந்த நினைப்பும் இருக்கக்கூடாது கடவுளை மட்டும் நம்ம தியானம் செய்து நம்மளுடைய கோரிக்கைகளை வைக்கணுங்க இந்த மாதிரி நம்ம கோரிக்கைகள் வச்சு வேண்டணுன்னா கண்டிப்பாக அடுத்து வரும் அபிஜித் நட்சத்திர நேரத்துக்குள்ளேயே உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும் இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை நம்ம அபிஜித் நட்சத்திர நேரத்தில் உங்களுக்கு நிறைவேறாத ஏதாவது ஒரு தீராத ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கோரிக்கை வைக்கும்போது நடைபெறுங்க ஏன்னா மிகவும் சக்தி வாய்ந்தது இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் ஏன்னா இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சக்தி வாய்ந்தது எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சது இருபத்தேழு நட்சத்திரங்கள் ஆனால் இருபத்தெட்டு நட்சத்திரங்கள் அந்த காலத்தில் இருந்திருக்குங்க அந்த இருபத்தெட்டாவது நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம் இது வந்து நம்ம கிருஷ்ணரால் மறைக்கப்பட்ட ஒரு நட்சத்திரம் அப்படின்னு புராணங்கள் சொல்லுதுங்க அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது ஏன் அவர் மறைச்சார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கெட்டவங்க கையில் இது போச்சுன்னா இந்த நேரத்தில் பயன்படுத்தி கெட்டதை நடத்துருவாங்க அப்படின்னா அவர் மறைச்சி வச்சது அதனால் நல்ல செயல் எதுவாக இருந்தாலும் இந்த நேரத்தில் நம்ம வேண்டணும் நம்மளுடைய கோரிக்கைகளை சொன்னோன்னா கண்டிப்பாக நிறைவேறும் இது அந்த காலத்தில் இருந்திருக்கு அதுக்கப்புறம் நம்ம கிருஷ்ண பரமாத்மா மறைச்சி வச்சனால இது அப்படியே போயிருக்கு அவர் எந்த இடத்துல மறைச்சி வச்சார்னா அவருடைய மயிலிறகு பின்னாடி அந்த இடத்துல தான் அவர் இந்த நட்சத்திரத்தையே அபிஜித் நட்சத்திரத்தையே மறைச்சி வச்சதாக புராணங்கள் சொல்லுதுங்க இதனுடைய மகிமையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்